கடக ராசிக்கான மாசி மாத பலன். கடக ராசிக்காரர்கள் செவ்வாய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. மனக்குழப்ப குழப்பம், கழுத்து வலி, முதுகு வலி, கை கால் வலி, சுளுக்கு, ப்ரெஷர், தலை சுற்றல், வள்ளு வள்ளுன்னு மற்றவங்க கிட்ட கத்துறது, இது எல்லாமே வந்து பாதிக்கு பாதிப்பு ஏற்படும். வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஒருத்தவங்க வந்து நார்மலாக பேசுகிற மாதிரியே இருக்கும், திடீர்னு உங்கள் வார்த்தை வந்து உங்கள் கிரகநிலை இப்படி இருக்கு இல்லையா, வார்த்தை வந்து டக்குன்னு ஏதாவது நீங்கள் ஒன்று சொல்லிடுவீங்க, அதனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். அதனால் வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்னும் சொல்லணும்னா சாப்பாட்டுக்கு மட்டும் வாயை திறந்தா நல்லது. கொஞ்சம் பார்த்து கவனமாகவே பேசுங்க பேசுகிற வார்த்தையை. அதுக்கப்புறம் தூக்கமின்மை ஏற்படும். ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஏதாவது மனத்தை மனசை வந்து குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அது வந்து நமக்கு ஒரு மாதிரி பயமுறுத்தும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து அந்த யோசனை மனப்பான்மை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எதையாவது பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அது எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. நம்மளை பயமுறுத்துகிற அளவுக்கு நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. செவ்வாய் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது.